இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புலனம் வழியாக, அதாவது வாட்ஸ்அப் வழியாக ஒரு பதாகையினுடைய பிழையை ஒருவர் சுட்டிக்காட்டி எனக்கு அனுப்பியிருந்தார். அது என்ன அப்படின்னா, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழர் தான் வந்திருக்குது. எப்படி வரணும் அப்படின்னா, புரட்சி தமிழரின் இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, புரட்சி அப்படிங்கிறதுல இகர ஈற்று சொல் வருது, இச்சு கூட்டல் ஈ. அப்போ இகர ஈற்று சொல் வருகின்ற பொழுது அதை தொடர்ந்து காசா தப்பா கண்டிப்பாக வரும். அப்போ புரட்சி தமிழரின் இத்து வரணும். அடுத்து வந்து வாழும் வரலாறே வருக வருக கொடுத்துருக்காங்க. அந்த வரலாறே அப்படிங்கிறதுல பாருங்களேன், அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வரலாறு அப்படி போட்டு இடைநரகரம் போட்டிருக்காங்க. வரலாறுங்கிறது எப்படி வரணும் அப்படின்னா, வரல் கூட்டில் ஆறு. வரல் அப்படின்னா நிகழ்வுங்கிற பொருளை குறிக்கும். அது நடந்தது, நடந்து கொண்டிருப்பது. அப்போ வரல் என்றால் நிகழ்வு. ஆறு அப்படிங்கிறது வழிங்கிற பொருளை குறிக்கும், அதாவது பாதைன்னு சொல்றது. என்ன போட்டிருக்காங்க, வாழும் வரலாறே அப்படி போட்டு இடைநகர ரே போட்டிருக்காங்க. என்ன போடணும் அப்படின்னா, வல்லினரகர ரே போடணும். அதாவது வல்லினரக ரூ அது ரேயா மாறும். அப்போ மாறும்போது வரலாறே அப்படி போடணும். இப்போ வரலாறு என்று சொல்லக்கூடிய போது வரல் என்றால் நிகழ்வு, ஆறு என்றால் வழி. அப்போ தொடர்ந்து செல்லக்கூடிய நிகழ்வு அப்படி பொருளை குறிக்கும். வரலாறு அப்படின்னு என்ன பொருள்னா, மனித சமூகத்தில் கடந்த காலத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாம் தொகுத்து கூறுவதே வரலாறு அப்படிங்கிறது. அப்போ இவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வரலாறு அப்படிங்கிறதுல இடைநரக ரே போட்டிருக்காங்க. இடைநரகர ரே போடக்கூடாது, வல்லினரகர ரே போடணும். அப்போ வரலாறே அப்படின்னு போடணும். சரிங்களா? அடுத்து சின்னமனூர் மேற்கு ஒன்றியம், தேனி மேற்கு மாவட்டம் போட்டிருக்காங்க. அடுத்து பெயர் போட்டு ஒன்றிய கழக செயலாளர் போட்டிருக்காங்க. ஒன்றிய இக்கு வரும், ஒன்றியம் கூட்டல் கழகம் அப்படின்னா ஒன்றிய கழகம். இது வந்து ஒன்றியம்ங்கிறது பல பேர் என்ன செய்யறாங்க, எச்சம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எச்சம் கிடையாது, ஒன்றியம்ங்கிறது ஒரு பெயர் சொல். அப்போ இம்மு போயிடும். இம்மு ஏன் போயிடும்? மவ்வேறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பங்கிற விதிப்படி இம்மு போயிடும். இம்மு போன பிறகு ஒன்றிய அப்படின்னு வரும். அப்போ இயல்பினும் விதியினும் என்ற உயிர்முன் காசா தப்ப வெகு அப்படிங்கிற விதிப்படி ஒன்றியம் கூட்டல் கழகம் ஒன்றிய கழகம் போடணும். அதுக்கடுத்து கழகம்ங்கிறதுக்கு செயலாளர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது எப்படி வரணும்னா கழக செயலாளர் இச்சு போடணும். ஏன் போடணும்னா கழகம் அப்படிங்கிறதுல இம்மு போயிடும். இம்மு போன பிறகு சே வருது. இப்போ சேக்கு இணையான ஒற்றெழுத்து இச்சு. அப்போ கழக செயலாளர் அப்படின்னு போடணும். அடுத்து வந்து எக்ஸ் மாநில தலைவர் போட்டிருக்காங்க. மாநில தலைவர் வராது. எப்படி வரணும்? மாநில தலைவர் இத்து போடணும். ஏன் போடணும் அப்படின்னா மாநிலம் கூட்டல் தலைவர். அப்போ இம்மு போயிடும். இம்மு போன பிறகு அப்போ மாநிலத்துக்கு தலைவர். அப்போ இம்மு போன பிறகு என்ன ஆகும்? இத்து வரும். அப்போ மாநில தலைவர் இத்து போடணும். சரிங்களா? இதையெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இந்த புகைப்படமும் இந்த காணொலியும் நம்முடைய பார்வையாளர் ஒருவர் நம்முடைய புலனத்தில் அனுப்பியிருந்தார். அதைத்தான் சுட்டி காட்டியிருக்கிறேன். இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.